உலகெங்கிலும் இருக்கும் Puthuyugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மாதம் எப்படி இருக்க போகுது? ரொம்ப கேவலமாக இருக்க போகுதுங்க. என்ன சார் எடுத்தோன்னு எப்படி சொல்லிட்டீங்க? ஒரே ஒரு விஷயம், ரெண்டு நல்ல விஷயமும் இருக்குது, ரெண்டு கெட்ட விஷயமும் இருக்குது. என்ன அப்படின்னா, சூரியனும் புதனும் சேர்ந்து உடம்புல உட்காந்துருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். பாதகாதிபதி நாளுக்குடைய செவ்வாய் வக்கரமாயி ஆறாம் வீட்டில் இருக்கிறான். நாளுக்குடையவன் வக்கரமாய் ஆறாம் வீட்டில் மறைகிறான். இந்த பக்கம் உடம்புல சூரியனும் புதனும் வருகிறார்கள். திடீர்னு ஒரு மிகப்பெரிய போஸ்டிங்கை கொடுத்துட்றாரு உங்க டீம் லீடர். என்ன பண்றாரு? மிகப்பெரிய போஸ்டிங் கொடுத்துட்றாரு. உங்களுக்கு தான் இந்த டீமையே நிர்வாகம் பண்ற பொறுப்பு. நான் ஒரு அஞ்சாறு நாள் ஃபாரின் போயிட்டு வரேன், இந்த entire team will be your in your control, you will be the acting leader for this team அப்படின்ட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. உலகத்திலேயே பெரிய விஷயம் எது தெரியுமா? தலைமைத்துவம். ரொம்ப ஈஸியாக பார்த்து சொல்லிடலாம். எல்லாரும் லீடர் பிடிச்சி திட்டுவாங்க. இந்த இந்த ஆள் ஒருத்தன் காலையிலே எந்திரிச்சுவான், எல்லாரும் எழுப்பி விட்ருவான். இந்த ஆள் ஒருத்தன் இப்படி தான் பண்ணுவான். அந்த தலைமை தலைமை பொறுப்பில் இருக்கிற ஒருத்தர் என்ன பண்ணுவார்? எல்லாருடைய வேலையையும் இவர் எடுத்து செய்வார். எல்லாரையும் ஜெயிக்க வைக்க போராடுவார். வெரி குட், வெரி குட், உன்னால தான் இதாச்சு, வெரி குட், வெரி குட், நீ தான் இதுக்கெல்லாம் காரணம், வெரி குட், உன்னால தான் இது சாத்தியமாச்சு என்பது போன்ற விஷயங்கள்லாம் சொல்லிட்டே இருப்பார். அவர் தான் லீடர். நீங்க ஒரு புரட்சிக்காரர், மகர ராசிக்காரர். உங்களுக்கு திடீர்னு சூரியன் வந்து உடம்புல உட்கார்ந்த உடனே தலைமைத்துவத்தை கொடுத்துட்டாங்க. இவ்வளோ பெரிய டீமை எப்படி லீட் பண்றதுன்னு உங்களுக்கு தெரியல. உலகத்திலேயே ஒரே ஒரு கதை சொல்றேன். ஒரு கழுதை இருந்துதான், ஒரு கழுதை. அந்த கழுதை மேல ஒரு ஒரு ஆண் உட்கார்ந்து போறார், ஒரு பெண் நடந்து வரா. அதாவது ஒரு கணவர் உட்கார்ந்து வரார், மனைவி நடந்து வரா. பார்க்குறவங்களாம் என்ன சொல்றாங்க? பத்தியா பெண்ணடிமைத்தனத்தை, பத்தியா பத்தியா பெண்ணடிமைத்தனம், புருஷன் உட்கார்ந்து வருவானா, பொண்டாட்டி நடந்து வருவாளாம், இதெல்லாம் என்ன உருப்படவா போகுது அப்படின்ட்டு போறாங்க. சரிட்டு இவர் இறங்கி என்ன பண்றார்? மனைவி அந்த கழுது மேலே உட்கார வச்சுட்டு இவர் நடந்து போறார். ஒருத்தர் பார்த்தவங்க என்ன சொல்றாங்க, இவெல்லாம் ஒரு பொம்பளையா, பாவம் நாளெல்லாம் வேலை செஞ்சுட்டு வர்ற ஆம்பளையை நடக்க வைக்கிறார், இந்த அம்மா என்னமோ மகாராணி மாதிரி உட்காந்துட்டு போகுது என்று சொல்றாங்க. சரின்ட்டு இவங்க ரெண்டு பேரும் ஏறி கழுது மேலே ஏறி உட்காந்துட்டு போறாங்க. அப்போ ஏற்ற மாதிரி வர்றவங்க என்ன சொல்றாங்க, பாத்தியா ஒரு வாயில்லா பிராணின்னு கூட மரியாதை இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து கழுது மேலே உட்காந்து போறாங்களே, இது என்ன குதிரைன்னு நினைச்சாங்களா, இவங்களுக்கெல்லாம் சொர்க்கமே கிடைக்காது, இவங்களுக்கெல்லாம் நரகம் தான் சாபம் விட்டு போறாங்க.
எப்பா எனக்கு கழுதையே வேணாண்டான்ட்டு இறங்கி ரெண்டு பேரும் நடந்து போகிறாங்க, கழுதையை தள்ளிட்டு போகிறாங்க. அப்போ பார்க்குறவங்க என்ன சொல்கிறாங்க, இங்கே பத்தியா இந்த முட்டாளை பற்றியா, இந்த முட்டாளை பற்றியா, இவ்வளோ பெரிய கழுதையை பக்கத்தில் தள்ளிட்டு இதுங்க ரெண்டும் நடந்து போகுது பத்தியா, எவ்வளோ பெரிய முட்டாளாக இருக்கணும். ஆக இந்த உலகம் நீங்கள் எப்படிப்பட்ட தலைவனாக இருந்தாலும் உங்களை குறை சொல்லும். எப்படிப்பட்ட தலைமைத்துவம், தலைமைத்துவம் அப்படிங்கிறதையே குறை சொல்றதுக்காக தான் அந்த உலகத்தில் இருக்கு. தலைவராக இருக்கிறது அவ்வளோ பெரிய கஷ்டம். நம்ம டீம்லேயே ஒருத்தர் புத்திசாலியாக இருப்பார், ஒரு முட்டாப்பலாக இருப்பான். இந்த முட்டாப்பையிலையும் இந்த கையில் ஹேண்டில் பண்ணணும், இந்த புத்திசாலியும் இந்த கையில் ஹேண்டில் பண்ணணும். ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காமல் பார்த்துக்கணும். இது உலகத்திலே பெரிய கஷ்டம். அதுக்கு நீங்கள் முதல்ல ஸ்டெடியாக இருக்கணும். ஒரே நேரத்திலே முட்டாள் கூடயும் பேசக்கூடிய, புத்திசாலி கூடயும் பேசக்கூடிய வல்லமை உங்களுக்கு இருக்கணும். நீங்கள் எமோஷனலி ஸ்டேபிளாக இருக்கணும். விருச்சிகராசிக்காரர்களுடன் தொடர்ந்து பழகி வந்தால் எப்பேற்பட்ட எமோஷனல் ஸ்டெபிலிட்டி உங்களுக்கு வந்துடும். மகர ராசிக்காரர்களுக்குலாம் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். ஸோ அப்போ அந்த மகர ராசிக்காரர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, எமோஷனலி ஸ்டேபிள் ஆகணும் அப்படின்னா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், எமோஷனலி ஸ்டேபிள் ஆகுங்க. திட்டுறியா, your time starts now, திட்டு அப்படின்னு நீங்கள் கம்முன்னு இருங்க, எமோஷனலி ஸ்டேபிள் ஆகுங்க. ஐந்து கூடைய சுக்கிர பகவான் உச்சம் பெற்று மூன்றாம் இடத்திற்கு வருகிறார், தைரியஸ்தானத்திற்கு வருகிறார், தைரியத்தை தரப்போகிறார், உடன் பிறந்தவர்களால் நன்மைகளை தரப்போகிறார். அஞ்சு குடைவன் உச்சம், தேவதை பிறக்கப் போகிறார். அஞ்சு குடைவன் மட்டுமா, பத்து குடைவனும் அவன்தான். சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த புடவை மாதிரி வியாபாரம்லாம் பண்ணுவீங்க. புடவை, போட்டிக், பெண்கள் சம்பந்தப்பட்ட ஆடை அணிகலன்கள், ஆபரணங்கள், ஃபேஷன் ஜுவல்லரிஸ் இதெல்லாம் பண்ணுவீங்க. இதில் இந்த இந்த தொழில் பண்ணுறவங்களாம் ரொம்ப ஜெயிப்பீங்க. ராகுவோடு சேர்ந்திருப்பதால் தொழில் விருத்தி அடையும். நிறைய புடவை புக்கிங் ஆகும், நிறைய இடத்துல வந்து உங்களுக்கு புக்கிங்ஸ் வரும். தொழிலை நீங்கள் பெருகிட்டே போவீங்க, பெரிய ஆளாக வருவீங்க. ஐந்து கோடியன் உச்சமாகும் பொழுது பெண் குழந்தை, அது என்னமோ பாருங்க, பெண் குழந்தைன்னா மட்டும் நம்ம என்ன சொல்றோம், தேவதை பிறப்பால்ங்கிறோம். அதே ஒரு ஆண் குழந்தை பிறக்கும். நம்ம வீட்டிலே ரெண்டு ஒரு பெண் குழந்தை நடந்து வருது, ஒரு ஆண் குழந்தை நடந்து வருது. நம்ம அந்த பெண் குழந்தை எப்படி ஹேண்டில் பண்றோம் சொல்லுங்க? என்ன பெத்த அம்மா, என் செல்லம் ராஜாத்தி, என்னடி வேணும் உனக்கு அப்படின்னு கொஞ்சிறது. அதே அந்த பையனை பார்த்தா என்ன போய் ஜெட்டி போட்டு வா போ அப்படிங்கிறது. இந்த பையன் கடைசி வரைக்கும் இவனை ஜெய் அனுமானாவே வச்சிருக்கோம். இந்த பொண்ணை மட்டும் லட்சுமி லட்சுமின்னு சொல்லி வச்சிருக்கோம். சார் பிறந்ததுலேருந்தே இந்த டிஃபரன்ஸை நம்ம மைண்டுக்குள்ளே கிரியேட் பண்ணி விட்டுறானுங்க. பெண்கள்னா லட்சுமி, ஆண்கள்னா ஜெய் அனுமான். நம்ம பிறந்ததுலேருந்தே ஜெய் அனுமானாவே சுற்றிட்டு இருக்கோம் சார். எதுக்கு இதை சொல்கிறேன்னா, அஞ்சு குடையன் உச்சமாகி சுக்கிரன் பிறக்கும் போது வீட்டில் பெண் குழந்தை பிறக்கிறாள். ஆண் குழந்தை பிறந்ததுன்னு எழுதுங்க. யாராவது முருகன் பிறந்து விட்டார், விஷ்ணு பிறந்து விட்டார், எம்பெருமான் பிறந்து விட்டார்னு எவனா சொல்லுவானா? அதே நீங்கள் பெண் குழந்தை பிறந்ததுன்னு எழுதுங்க, தேவதை பிறந்திருக்கிறாள், ரிப்ளை மெசேஜ் வரும், லக்ஷ்மி பிறந்திருக்கிறாள். அடடா, சரி வேற வழியில நானும் சொல்றேன், லக்ஷ்மி பிறந்திருக்கிறாள், பிறக்க போகிறாள். பிள்ளை இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை கஷ்டப்படுறோம், ஐவிஎஃப் இல்லாமல் ஐயூ இல்லாமல் உங்கள் காதலுக்கு பரிசாகவே இறைவன் தருவார். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை பதிவு செய்து பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களிலும் ஹோமங்களிலும் பங்கு கொண்டு உங்களுக்கான பலன்களை பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.